நீங்கள் தமிழ்நாட்டில் நிறைய விசித்திரமான கிராமத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு கிராமமே விசித்திரமாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட வீடியோ தான் இது. எஸ் கோவில்பட்டி. இது வந்து சிவகங்கை அண்டு மதுரைக்கு நடுவில் அந்த கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வாழ்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே காது வந்து பெருசாக இருக்கும். ஆமாம், இங்கே இருக்க மக்கள் எல்லாரும் அவங்களோட காதை வந்து வளர்த்துட்டு வராங்க பரம்பரை பரம்பரையாக. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த ஊர் மக்கள் வெளியூர்லேருந்து வர தண்ணியை குடிக்க மாட்டாங்க. அந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குளம் இருக்குது. அங்கே இருக்க தண்ணியை மட்டும்தான் அங்கே மக்கள் குடிப்பாங்க. அந்த ஊரில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் பேர் செகுட்டையனார் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் என்ன வேணும்னாலுமே பயங்கரமாக பலிக்குமா. இங்கே வேண்டுனது பளிச்சுச்சுன்னா இங்கே இருக்க மக்கள் எல்லோரும் ஒவ்வொரு குதிரையாக செஞ்சு இங்கே எடுத்துன்னு வந்து வச்சு வழிபடுவாங்களாம். கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேலே குதிரையை வந்து இங்கே அழகாக மண்ணில் செஞ்சு இங்கே வழிபட்டு வராங்க. நான் எல்லாத்தையும் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமத்தில் ஒரு மாடி வீடு கூட கிடையாதான். அப்படி மாடி வீடும் கட்டக்கூடாதான். இங்கே இருக்க கிராம மக்கள் அங்கே இருக்க சாமிக்கு மிகவும் பயபக்தியோடு வழிபட்டு வராங்க. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய கதை இருக்குது. இங்கே இருக்க மக்கள் ஏன் காது வளர்க்குறாங்க, இங்கே இருக்கவங்களாம் ஏன் மாடி வீடு கட்ட மாட்டுறாங்க, இங்கே இருக்கவங்களாம் ஏன் அந்த தண்ணியை குடிக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கான ஒரு கதையை நான் சொல்கிறேன், கேளுங்க. அந்த காலத்தில் இங்கே இருக்க கிராம மக்கள்லாம் காட்டுக்கு வந்து வேட்டைக்கு போவாங்களாம். அப்படி வேட்டைக்கு போன மக்களுக்கு எந்த ஒரு உணவும் கிடைக்கல. ஒரு மரத்துக்கு கீழே ரொம்ப டயர்டாக படுத்திருக்காங்க. அப்போது எங்கிருந்தோ வந்த ஒரு மானை பார்த்துருக்காங்க. வேகமாக ஒரு புதருக்குள்ள அந்த மான் ஓடி இருக்கு. அந்த மானை தேடி இவங்க போயிருக்காங்க. ரொம்ப நேரமாக தேடுறாங்க. அந்த மான் எங்கே போச்சுன்னு தெரியல. அந்த புதர் ஃபுல்லாக தேடுறாங்க. இவங்களுக்கு பயங்கரமாக பசி எடுக்குதான். அப்போதான் பக்கத்தில் ஒரு கிழங்கு செடி இருக்கிறத பார்க்குறாங்க. சரி, இந்த கிழங்கை நம்ம சாப்பிட்லாம் நோண்டின்னு சொல்லிட்டு கடப்பாறையால் போட்டு குத்திருக்காங்க. அப்படி அவங்க அந்த கிழங்கு குத்துறதுக்கு மண்ணில் குத்திருக்காங்க. அப்போ பார்த்தா அந்த மண்ணில் ஒரு சாமி சிலை இருந்திருக்கு. அந்த சாமி சிலையோட காதில் வந்து இவங்க குத்திருக்காங்க. ஸோ அப்போ தான் அங்கே இருக்க மக்கள் வந்து அந்த சாமி சிலையை எடுக்கிறாங்க. அதை எடுத்து வழியும் படுறாங்க. ஸோ யார் குத்துனாங்களோ அவங்க பரம்பையிலேருந்து எல்லாருமே காது குத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் வருதான் அந்த மக்களுக்கு. அதே மாதிரி இந்த ஊரில் ஏதாவது டெத்து நடந்தால் அன்றைக்கி ஈவினிங்கே எடுத்துடணுமா, அந்த ஊரில் வச்சுக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க மக்கள். அதாவது ஒரு குழந்தை பிறந்தா குழந்தை பிறந்து 30 நாளைக்குள்ளே அந்த காதை வந்து குத்திடுவாங்களாம். இப்போவும் அந்த சாமியை புதார்க்குள்ளே தான் நீங்கள் போய் பார்க்க முடியும். அந்த கோவிலே பார்த்தீங்கன்னா புதருன்னு சொல்கிறாங்க, செடின்னு சொல்கிறாங்க. அந்த செடிக்குள்ளே தான் எல்லா சாமியும் இருக்குது. ஸோ இங்கே இருக்க அந்த மக்கள் பற்றியும் அந்த கோவில் பற்றியும் தான் இந்த வீடியோ. ஸோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ப்ரோ கொஞ்சம் கிட்டே நிப்பாட்டுங்க ப்ரோ, மைக் போட்டுக்கலாம் அடுத்து.
இப்போ வீட்ரா இது?
இல்லை, ஓரமாக நிப்பாட்டுங்க. இந்த இங்கிட்டு தான் கோயிலுக்கு. இந்த ஐயா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இங்கிட்டு தான்.
நிறைய சொன்னாங்க, மாடி கட்ட மாட்டாங்கன்னாங்க.
மாட்டாங்க.
அப்புறம் பெருசு பெருசாக கம்மல் போடுவாங்க.
காது வளர்க்கணும். ஆம்பளை
நீங்க போனை கொடுங்க, அவங்க நம்பர்.
காது வளர்த்துறணும். ஒரு மாதம் 2-3 மாதம் இந்த கல்யாணம் பண்ணானே காது வளர்த்து.
இறந்து போனால் சாயங்காலத்துக்குள்ள தூக்கிடணும்.
ஆமாம், இந்த
கோயிலுக்கு பூஜை போடணும்.
பூஜை கொடுக்குற டயத்துல இந்த அப்பா கேளுங்க, எல்லாம் தெரியும்.
நாங்க தம்பி மதுரைங்க, தம்பி தான் சொன்னா அப்படிங்க இந்த மாதிரி இருக்குன்ட்டு. அப்புறம்
இந்த வில்லேஜுக்கு வர்றப்போ அக்கா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தாங்க. ஸோ சந்தோஷமாக இருக்கு.
நம்ம வேண்டிட்டு நடந்துருச்சுன்னா நேர்த்தி கடன் செலுத்துவாங்களே, அந்த மாதிரி வைக்கிறதாம்மா.
ஆமாம்,
இப்போ வைகாசி மாதம் திருவிழா வைக்கிறாங்கன்னா, இந்த திருவிழா வைக்கும்போது இப்போ என் குடும்பத்தில் எனக்கு குழந்தை இல்லை, என் குடும்பத்தில் இப்போ கஷ்டம் இருக்குது, என் கஷ்டத்தை என்னன்னு இந்த ஊருக்கு ஒரு குதிரை நேர்த்தி வைக்கிறாங்கன்னா இந்த பிறவி எடுப்பு வைப்பாங்க.
ஆ
இப்போ நேர்த்தி கடை குதிரை ஊரில் வந்து வைக்கிற பெரிய குதிரை வேறு, நேர்த்தி கடை அவங்கவுங்க ஒரு குதிரையை செஞ்சு நேர்த்தி கடை இந்த குதிரையை செஞ்சுட்டு சாமி கும்பிட்டு வச்சுட்டு போவாங்க.
ம்
அப்போ வைக்கிற காரியம் சக்ஸஸ் ஆகணும்னா இந்த கோயிலோட மகிமை அந்த வேறு. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இந்த ஊரில் ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்துட்டாவே காது வளர்ப்பாங்க.
ம். ஓ, எதனாலங்க?
எதனாலன்னா நம்ம அந்த ஐயனுடைய பிள்ளைங்க அவங்கள, அதனால் இந்த ஒரு காய்ச்சல் நல்லது கெட்ட எதுவுமே வராது.
ம் ம்
ஒரு பேய் பிசாசு நல்லது கெட்ட எதுவுமே அண்டி வராது.
ம்.
அதனால ஒரு தெய்வத்தோட பிள்ளைனால அது காலை வளர்த்துவாங்க. பொம்பளை பிள்ளைக்கு வளர்க்க மாட்டாங்க. இது ஆம்பளை பிள்ளையோட வரலாறு எப்படி இதுதான் காது வளர்க்குறது ஒரு பிள்ளைங்க.
ம். செவிட்டு ஐயனாருக்கும் அந்த காதுக்கும் அந்த சம்மந்தம் இருக்கு. ஆ,
அதனால் எந்த நாட்டுக்கு போனால் கூட இந்த ஊருங்கிறது இந்த காது வளர்க்கும் போது தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஊர் பிள்ளைங்க இந்த நாட்டு இந்த இடத்துல இருந்து வருவாங்கன்னு தெரிஞ்சு போகும்போது இப்போ இந்த கோயில் வளர்க்குறாங்கன்னா இங்கேருந்து நிறையா பேர் வெளியில இருக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கோ. ஆ ஆ ஆ.
ஆனால் திருவிழா இருந்தாங்கும் போது அங்கே என்ன விசேஷம் வச்சாலும் சரி இங்கே வந்துடுவாங்க.
இந்த வாங்க.
இந்த திருவிழாவுக்கு ஒரு மாதம் 2 மாதம் வந்துட்டு நல்லபடியாக சிறப்பாக சாமி கும்பிட்டு போவாங்க.
ம்.
இது மாடி அதான் நான் சொல்லலையா, இந்த கோயில் இந்த சாமி எப்படி எவ்வளோ உயரம் இருக்குதோ அதே மாதிரி தான் இங்கே.
ஓ, மாடி எதுனாலைங்கண்ணா அது? அந்த ஆ.
இந்த உயரத்தில் எங்கேயுமே யாருமே மாடி வீட்டில் யாரும் கட்டுவாங்க, படிக்கட்டு இருக்காங்க இங்கே.
ம். படிக்கட்டு இருக்காது.
ஆமாம், முதல்லலாம் ஓட்டு கூரை வீடாக தான் இருந்துச்சு ஒரு காலத்தில் இந்த கூரை வீடெல்லாம்.
ம்.
இப்போ காலம் மாற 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 கூரை சைடில் வந்துட்டு இப்போ இது மாடி வீடாகி ஓட்டு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.
இப்போ எத்தனை வருஷம் முடி வரைக்கும் கூரை வீடு இருந்தது?
இது காண்டாண்டு காலம் இருக்குது. இந்த உள்ள வரலாறு சொல்லுவார் ஐயா இருக்காங்க.
அப்படிங்களா? சரி.
ஆமாம்
இந்த இப்போ சாமி இருக்காங்க இல்லைங்க,
ஆமாம்,
ம்.
இந்த அளவுல தான் மட்டத்தில் தான் கோயிலும் இருக்கு, வீடும் இருக்கணும் இல்லைங்களா?
வீடு இருக்கு.
ஓ
என்னப்பா அப்படிதானப்பா?
ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்க, விவரத்தை சொல்லுங்க. இந்த ஊர் எப்படின்னு சொல்லி விவரத்தை சொல்லுங்க.
வீடு அப்படி ஒசத்தி கட்ட மாட்டோம், கம்மி
ஓ, இந்த இந்த
இங்கே அங்கே பார்த்து சொல்லுங்க.
தான். ம்.
இந்த சிலை அளவுக்கு தான் வீடு இருக்கணும்.
சிலை அளவு ஓரளவு சுமாராக இருக்கும். அப்படி ஒன்றும் சிலை அளவுக்குன்னா இப்போ வீடு இப்போ ஊருக்குள்ளே கட்டுற வீடு இங்கே தோதுக்கு செய்ய முடியுமா? அவங்க அதாவது தோதுக்கு கட்டுங்க.
ம்.
அங்கே பார்த்து சொல்லுங்க.
ஆ.
ம், அதாவது தோதுக்கு கட்டுங்க.
ஆனால் மாடி வந்து இப்போ மேலே ஏற போக முடியாது.
மாடி இங்கே மேலே ஏறாது.
ஓ, எத்தனை வீடு இருக்குங்க சுமார் இங்கே?
அது சுற்று கட்டல அது நிறையா இருக்குது ஆள்.
எதுலேயுமே மாடி கிடையாதுங்க.
மாடி கிடையாது.
ஆ,
இந்த ஊருக்குள்ள சுற்றி வரைக்கும் நம்ம 3, 4, 5 கிராமம் இருக்குது.
ம்.
சரிங்க.
இந்த 5 கிராமத்தில் மாடி இல்லை.
மாடி இல்லை.
இதை தாண்டி போனால் அவங்க மாடி கட்டி வெளியில் இப்போ சூரக்குடி இருக்குது, அங்கே மாடி வீடு கட்டிக்குவாங்க.
மாடி இல்லை. அது வெளியில் அங்கிட்டு மாடி கட்டுவாங்க. சூரக்குடி,
இந்த ஊரில்
ஆ ஆ ஆ.
பெருங்கொண்ட கிராமங்களில் மாடி.
இந்த கோயிலுக்கு அடங்கின ஊருக்கு மட்டும் கட்ட மாட்டாங்க.
கட்ட மாட்டாங்க.
இந்த சாமியோட மகிமை அந்த மாதிரி.
ம்.
ஊருக்குள்ளே செருப்பு
போட்டுக்கிருவாங்க,
அதெல்லாம் போட்டுக்கிறது
போட்டுக்குவாங்க.
அங்கிட்டு போட்டுக்கிருவாங்க.
ம், வெளியில் போட்டுக்குவாங்க.
ஆமாம்.
வெளிப்புறத்தில் போட்டுக்கிருவாங்க.
இங்கே கோயிலை சுற்றி செருப்பு போடுறது இல்லை.
இந்த வருங்காத்த ஊரணி இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இந்த ரவுட்டில் யாரும் போட மாட்டாங்க.
ஓ, சரிங்க சரி.
தீட்டுக்காரர்களும் இதுக்குள்ளே வரமாட்டாங்க.
சரிங்க.
அப்படி இன்ன வரையிலும் சாமி பயந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
சாமி சாமி இந்த ஊர் வந்து சாமியோட இதோட
சாமியோட இதுதான் இந்த
ஆமாம்.
சம்மந்தம் இல்லைங்களா?
செகுட்டையனாருடைய மகிமை தான் இது எல்லாமே.
அந்த செக்ரட்டரியனார் அந்த சாமியை சுற்றி தான் எல்லாமே இங்கே இருக்குது இல்லைங்களா?
எல்லாமே இருக்கு. ஆமாம் இருக்குது.
சரிங்க சரி.
ஆமாம்,
ஏன்னா கரண்ட் இழுக்காமல் எல்லாமே இதுக்குள்ளே செடிக்குள்ளேயே இருக்கார். இது வரையிலும்
ஓ
லைட்டு கிட்டு இது எதுவுமே இல்லை,
இல்லை இல்லை, லைட்டெல்லாம் கிடையாது.
லைட்டே கிடையாது, கரண்ட் லைட்லாம் எதுவும் கிடையாது.
எதுவுமே இல்லை.
ஓ ஓ சாமி வந்து இந்த செடிகளுக்குள்ளே தான் இருக்காங்க.
இதுக்குள்ளே இருக்காரு.
இந்த அந்த அருகால் அவர் தான் தருமபுரம்.
உள்ள உள்ள வாங்க, உள்ள பாருங்க, அப்போ வாங்க காட்டுறேன் பாருங்க.
ஆ
இப்படி நின்று இப்படி நின்று பாருங்க, இப்படி தான் இப்போ இது எடுக்க வேண்டாம், போட்டோ எடுக்கணும். அவர் தான் அவர் ஐயனார். எடுக்காம
உள்ள கேமரா இருக்கக்கூடாது.
ஆ சரி சரி சரி.
ஆ சரி
அது அவர் தான் மூலப்பொருள் ஐயனார்.
ம்.
இல்லை இல்லை,
சரி, இல்லைங்க இல்லைங்க, இங்கேருந்தே தான் இவங்களாம் பேட்டி எடுக்கிறோம் நாங்கள்.
அவ பேட்டி யூடியூப் சேனல்ல வந்திருக்காங்க பாப்பா. இவர் மூலியமா இந்த ஊரே இருக்குது.
அதான் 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 அந்த அதான்.
செகுட்டையனார் மூலியமா இந்த ஊரே இருக்குது. ஊர் நல்லது கெட்டதுன்னா எதுவானா கூட இவர் காட்டி கொடுத்துருவாங்க.
சரிங்க.
இந்த ஊருக்கு இந்த தண்ணியை குடி தான் குடிப்பாங்க வச்சு வேறு எந்த தண்ணியுமே குடிக்க மாட்டாங்க.
ஆ
நீங்கள் நம்ம வந்து வெளியில இருந்தால் நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க.
அதான் அதான் அதான்.
இந்த தண்ணி கொஞ்சம் தண்ணி குடிச்சா உங்க தண்ணி தாகம் நின்றும்.
ம்.
இந்த தண்ணியோட அவ்வளோ மகிமை. ஆமாம்,
இந்த ஊருக்கே குடிக்கிற தண்ணி இதுதான்.
இந்த ஊரால் குடிக்கிறது தான். இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ண இந்த தண்ணி தான், வேறு எந்த தண்ணியும் இல்லை.
அதான் அதான்.
இந்த சாமி அபிஷேகம் பண்ணுறது நல்லது கெட்டது எல்லாமே இந்த தண்ணி தான். நம்ம ஆள் ஊற்றி சுற்றுற கிராமம் இந்த சுற்றி 3-4 தட்டு கிராமங்க இங்கே தான் தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
எப்பவுமே வத்தாதுங்க இல்லைங்களா?
பத்தாது
எப்பவுமே வத்தாது. மற்ற விடுறதுக்குள்ள மழை வந்துடும்.
வந்துடும்.
ஆ
மற்ற காட்டில் மழை பெய்யும்.
ஆ
அதான் அதாங்க. வத்தும் போகும்போது மழை வந்துடும்.
மழை வந்துடும். ஆனால் சுத்தம் வத்தர விடாது.
மழை பெஞ்சு விடு.
சும்மா ஆளுங்களும் நம்ம தவிக்க விடாது, தண்ணியில் இல்லாத அளவு தவிக்க விடாது சாமி.
இங்கே வந்து வேட்டையாடி மானை விரட்டி வந்ததில்
ம் ம்
மானை இங்கிட்டு போயிருச்சு. இது வந்து கண்டதில் ஆண்டாங்கிழமை சாமியை கண்டது.
ம்
ஒய்யப்பம் பூசாரி வியாபாரம் பண்ணி எடுத்தார்.
ம்
அதில் இந்த வள்ளிக்கிழங்கு குருந்த மரத்து ஓரமாக வள்ளிக்கிழங்கு கிள்ளுற அந்த கடப்பாரை பிடிச்சி வள்ளிக்கிழங்கு கிள்ளுறது கிழங்கு எடுக்கையில் அது அப்படியே சாமி சிரசில் கடப்படுற போது ரத்தம் உப்பிடிச்சு மேலே தள்ள.
ம். வள்ளிக்கிழங்கு. ஆ. ம் ம்
அதுக்கு பிற்பாடு அது அப்புறம் ஓடி என்னடா கண்ணு தெரியாமல் அவர் தடவிக்கின்னு இருப்பார்.
ம்
தடவிக்கின்னு இருக்கிறது அவர் கூட்டி அந்த நாய் திரும்பி போய் அந்த ஒய்யம்மா கிழவின்னு ஒரு கிழவி இருந்துருக்குது.
ம் ம்
அந்த ஒய்யம்மா கிழவி கிட்ட போக அந்த கிழவி வந்து செடிக்குள்ள வந்து பார்க்குறது கிழவன் கண்ணு தெரியாமல் தடவிக்கின்னு இருக்கவும் அந்த கிழவி கொடுத்த வாக்கு என்ன, உனக்கு கண்ணு செவிடா காது குருடான்னு சொன்ன வாக்கு.
ம் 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 ம்
அது சொன்னதுக்கு பிற்பாடு கண்ணு காதல் அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு.
ம்
அப்புறம் அவர் அதுக்கு பிற்பாடு நல்ல விதமாக அவருக்கு அவசியம் பண்ணி வந்தாங்க இங்கே பூசாரியை.
ம் ம்.
இந்த அவர் தான் சாமியை கண்டவர். இந்த இருக்கிறார் குதிரைக்கிட்ட.
அப்படிங்களா?
இவர் இல்லைங்களா?
இந்த இங்கே இருக்கிறார்.
இப்படி மெல்ல வாங்க.
கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆ ஆ.
இவர் தான் சாமியை கண்டவர். ம்.
ஓ, காது பாருங்க அவருக்கும்.
ஆ
இப்போ அதனால தான் அந்த மாதிரி காது வளர்க்குறீங்க இல்லைங்களா?
ஆமாம், காது அந்த மாதிரி தான் வளர்த்தே ஆகணும்.
காது வளர்க்கலன்னா ஏதாவது குறைபாடு ஆகுமாமா?
ஓ, காது வலிலாம் குறைபாடு வந்துடும் அந்த குழந்தைங்களுக்கு.
பிள்ளை குட்டிகளுக்கு காது வளர்க்கலைன்னா
அந்த சாமிக்கு பயந்துட்டு
ம் ம்.
சோரம் காட்டி விடும். அதுக்காகத்தான் கட்டாயம் காது வளர்க்குறதுக்கு.
இந்த காது வந்து எப்பையில இருந்துங்க வளர்க்க ஆரம்பிக்கிறீங்க?
ஆம்பளை பிள்ளை
எப்பையில இருந்து வளர்க்க ஆரம்பிக்கிறீங்க காது?
இந்த சாமியை கண்டதுலேருந்து
இல்ல இல்ல, இப்போ ஒரு குழந்தை பையன் பிறந்துட்டானா எப்பையில இருந்து இந்த காது குத்தி வளர்க்க ஆரம்பிப்பீங்க?
30 சென்ட் காது குத்தணும்.
30 சென்டோனேவா?
அந்த தீட்டு புனிதான மொழி தீட்டு
முடிஞ்சு.
தீட்டை முடிச்சு விட்டு காது குத்தணும்.
முடிச்சுட்டோன்னா அது குத்திடுவாங்க.
30 சென்ட் எத்தனை நாள்?
30 குழந்தை பிறந்து
30 நாள் 30
30 நாள்
30
30 நாள்.
நாள்.
நாள் 30 நாள் 30 நாள் வந்து காது வளர்த்துருவாங்க.
30 நாள் பிறந்து 30 நாள்ல காது
30 நாள் செண்டுதேன்.
30 நாள் செண்டு சாமிகிட்ட வந்து இங்கே இங்கே அழகு குத்திருப்பாங்க.
அழகு குத்தணும்.
ம்.
அதான் இந்த ஆ ஆ ஆ
இந்த குத்தி அந்த கம்மல் போட்டு விட்ருவாங்க. இந்த மாதிரி ஒரு வளையத்தை போட்டு விட்ருவாங்க. அது இத்தனை நாள் இத்தனை வருஷம் தானே அது மறுபடியும் அதை கழட்டி வச்சுட்டு அது அப்படியே அடுத்து அடுத்து இப்போ தம்பி இருக்கான்னா உங்கள் தம்பி அடுத்த
ஆ
ஆமாம். அப்புறம் மறுபிள்ளைக்கு பிறக்கும்போது அந்த குணுக்கை போடுறது
இவனுக்கு குழந்தை பிறக்கும் போது இவன் மறுபிள்ளைக்கு அந்த போட்டு விட்ருவாங்க. இந்த துணுக்கு போட்டு விட்ருவாங்க.
இதனால வந்து நீங்க வெளியூர்ல இருந்தாலும் தனிப்பட்டு தெரிவிங்களே அந்த ஊருக்காரங்க அப்படின்னு தனிப்பட்டு
எல்லாரும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த ஊர்ல இருந்து இந்த சிங்கமினார்
அது தெரியும். எல்லா ஊரும் எந்த
வெளிநா
இதில் இருக்காங்க.
வெளிநாட்டுலாம் இருக்கிறாங்க, அதை காது வளர்த்தபடியே தான் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அதெல்லாம் எல்லாம் தெரியும்.
ஆனால் இதே மாதிரி இந்த மாதிரி குழந்தை வளர்த்தோம் வெளிநாட்டில் இருந்தாலும் கூட அந்த சாமிக்கு இங்கே வந்து அழகு குத்திட்டு போயிடுவாங்க.
போடணும்.
ஆமாம், ஏன்னா இதோட பிள்ளைங்க அவங்க வரலாறு தொண்டு தொண்டுலையுமே வந்துட்டு இருக்குது.
இந்த மாதிரி காது எந்த ஊர்ல இருந்தாலும் அவங்க வந்து இந்த கோயில், இந்த வெஸ்ட் கோயில்பட்டி சுத்தி இருக்கிற அப்படிதான்
இந்த சுற்றி உங்கள் பங்காளி இங்கே வந்து போனவங்க தான் இங்கே
ம்
அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க இல்லைங்களா?
இடம் வசதி வாய்ப்பு இல்லாதவங்க இங்கே வந்து அழகு குத்திட்டு திருவிழாவுக்கு இங்கே வந்துடுவாங்க.
ம்
ம் ம் ம் ம்
இங்கே வந்து எங்கே வெளிநாட்டில் இருந்தால் கூட இங்கே வந்து அன்னைக்கு திருவிழா அன்னைக்கு நம்ம குழந்தை பிறந்தா 30 முடிஞ்சு இங்கே வந்துடுவாங்க. வந்தால் இது மாதிரி இருக்குன்னா இது பாட்டை பாட்டை மூட்டை காலமாக இது 3 4 தலைமுறையாகவே இந்த வளர்க்குறாங்கன்னா இப்போ அடுத்து இவங்க அடுத்து இவங்க பிள்ளைங்க
ம் அதான் அதான்.
ம் ம் ம்
அதை அப்படியே எடுத்து வச்சுருவாங்க.
ம்
அவங்க மறுபடியும் அந்த பிள்ளைகளை போட்டு விடுவாங்க. இதுதான் மறுபடியும் எங்கேயும் கடையிலலாம் வாங்க மாட்டாங்க.
அதான் அதான்.
இப்போ இவங்க கூட இவங்க பிள்ளைகளுக்கு வேற தொட்டு தொட்டு அப்படியே போட்டுட்டு
ம்
ம்.
இருக்காங்க அவ்வளோதான்.
ஆமாம்.
பொம்பளை பிள்ளைங்கள பையங்க போட்டு தான் பசங்களை மட்டும்.
பசங்களுக்கு போட்டு. ஆ சரி.
பொம்பளை பிள்ளைகளுக்கு மொதல் காது வளர்த்தது.
ம்
இப்போ இடையில வெளியூர்களில் கட்டி வர்றதுக்கெல்லாம் அது நல்லா இல்லைன்னு சொல்லி இப்போ காது வளர்க்காம நிப்பாட்டி இருக்கிறாங்க.
இப்போ இடையில எல்லாம் எல்லாம்
ம்
ம்.
காட்டிடுவாங்க. ஆம்பளை பிள்ளைகள் மட்டும்
அப்போ முதல் ஸ்டார்டிங் வளர்த்துருக்காங்க பையன்.
ஏற்கனவே வளர்த்தது இப்போ தான் நிப்பாட்டி இருக்கிறது.
வளர்த்துருக்காங்க. அதான் அளவுத்த பிள்ளை பொம்பளை பிள்ளை வெளியில் போகுதுன்னா சங்கடப்படுவாங்க, அதை சொல்லுவாங்க.
ஆ.
பசங்களுக்கு இருந்தாங்க கூட தெரியாது.
அதான் அதான்.
பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்யாணம் கொடுக்கலன்னா வயசானவங்க மட்டும் இருக்காங்கன்னா இப்போ இருக்காங்க.
ம்
பசங்களை மட்டும் வளர்க்குறது.
ம்
ம்.
பொம்பளை இருக்கிற வசதி வாய்ப்பு கொஞ்சம் வசதி அதிகமான இருக்கிறவங்க இந்த பெரிய பெரிய குதிரை செய்வாங்க.
அதான் அதான் செஞ்சுக்குவாங்க. ம்
வசதி நம்ம சின்னதாக இன்றைக்கி பண்ணுவோம், அடுத்த வருஷம் கொஞ்சம் பெருசாக பண்ணுவோம்,
அதான் நேர்த்திக்கடன் வந்து வசதியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி பெருசாக குதிரை வைப்பாங்க.
பெருசாக வைப்பாங்க.
வசதி இல்லாதவங்க சின்ன சின்னதாக வச்சுக்குவாங்க.
வசதி இல்லாதவங்க இந்த நம்ம நாள் முடிஞ்சது ஒரு ஏழை பழைய இல்லாமல் நம்ம குடும்பத்தில் நம்ம செஞ்சுட்டு போவோம்.
ம்
சாமிக்கு ஒரு நேர்த்தி கடனை செஞ்சுட்டு போவோம்.
ஆ
அவங்கவுங்களாம் முடிஞ்சது வச்சுட்டு போவாங்க, முடிஞ்சதும் வச்சுட்டு போவாங்க.
முடிஞ்சது முடிஞ்ச அளவுக்கு. ம் குதிரை வந்து இங்கே இருக்குது.
இந்த ஊர்
இது எவ்வளோ பெருசுன்னு அப்படியே நான் உங்களுக்கு சுற்றி வந்து காட்டுற பாருங்க. லட்சக்கணக்கான குதிரைகள் வந்து இருக்குங்களாம்மா. லட்சக்கணக்குக்கு மேலே தான் இருக்குது, கணக்கு இல்லைங்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், எல்லாமே இதான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வங்களாம்மா.
மக்களே, இந்த கோயில் இருக்க இடம் வந்து ஒரு செடின்னு தான் சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கில் எல்லாம் குதிரை இருக்குமா.
இப்போ இவ்வளோ குதிரை இருக்குது, இவ்வளோ பேர் எல்லா பக்கம் சுற்றி இருக்காங்க.
சுற்றி இருக்கு.
சுற்றி இருக்குங்க.
வெளியூர்ல இருந்தாலும் இங்கே வந்து தண்ணி எடுத்துட்டு போவாங்க.
வெளியூர்ல இருந்து.
பிள்ளைங்க சடங்கு வயசு வந்துட்டாங்கன்னா இங்கே வர மாட்டேன். தீட்டு இல்லை, அதை நம்ம 30 முடிஞ்சு ஒரு மாதம் வந்து வருவோம்.
ஆ.
அதோ ஒரு நாள் வெளியில் யாராவது இறந்துட்டாங்கன்னா கூட இந்த நிமிஷத்தில் காலைக்குள்ளே எடுத்துடணும், பூசை நடக்கிறதுக்குள்ளே எடுத்துடணும்.
ம். ம்.
இந்த கோயிலோட இது இப்போ பூசை நடக்கிறதுன்னா இத்தனை மணி எவ்வளோ தூரம் பெரிய ஆளாக இருந்தால் கூட அந்த டயத்தில் கொண்டு எடுத்துடணும்.
அதான். ம். ம்.
ஏன்னா சாமிக்கு பூசை நடக்கும்போது அது இருக்கக்கூடாது.
ம்.
அதனால உடனே உடனே எல்லாம் பண்ணிடுவாங்க.
ம்.
வெளியில் பிள்ளைய வரணும், அப்பா வரணும், சித்தப்பா வரணும்னு நினைக்க மாட்டாங்க.
ம்.
யார் வரணும் வரலையா அந்த பூசை நடக்கிறது எடுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா சாமிக்கு பயந்து நடப்பாங்க அவங்க.
அதான் சில
அதான் அதான் அதான்.
மனுஷன் பயப்படலாம் கூட இந்த சாமி பயந்துட்டு அவங்களோட இதாக அந்த வசதியானா கூட அதை பண்ணியே தீர்ப்பாங்க.
ம். அதான்
அது மாதிரி இந்த ஊருக்கு ஒரு வரலாறு.
அதான் கிராமத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது இல்லாமல் சாமிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்க ஊர் மக்கள், அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்த கிராமத்துக்கு இந்த சாமிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்க. ஆமாம், கிராமத்தெல்லாம் நடக்க மாட்டாங்க. இந்த சாமி வந்து இந்த சாமியோட இதில் என்ன செஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு எடுத்து சரி பண்ணிடுவாங்க.
ஆமாம், ஓகே ஓகே. ஆ எடுத்துடுவாங்க. ஓகே ஓகே.
ஆமாம், இந்த சோனாபுரம் சப்பைக்க பாருங்க, ரோட்டில் மேட்டில் இறங்கணும்.
உண்மையாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான கோவில், எவ்வளோ கல்ச்சுரல் பேஸ் பண்ணி நம்ம எவ்வளோ ஸ்பிரிச்சுவலாக ஃபுல்லாக வந்து பாருங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக வந்து இதுதான் குதிரை தான் இருக்குது இங்கே ஃபுல்லாகவே இருக்குது. செடின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த செடிக்குள்ளே தான் இந்த கோவிலே இருக்கான். இந்த கோவிலில் வந்து ஒரு லைட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செடிக்குள்ளேயே வந்து இந்த கோவில் வந்து அழகாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. அவ்வளோ மதிக்கிறாங்க. இந்த பாருங்க எவ்வளோ எவ்வளோ குதிரை போய் இடமே இல்லை. பவர்ஃபுல்லான கோவில் போல் இதெல்லாம்.
வேண்டுதல் நிறைவேறி இருக்கு. குதிரை வச்சிருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா அங்கே வரும் ஜெகன் பாரு ஜெகன்.
அதான் ப்ரோ, சத்தியமாக எனக்கு வெளியே பார்க்குறப்போ தெரியல, உள்ளே பார்க்குறப்போ எனக்கு ஒரு செம விசித்திரமாக இருக்குது.
ஆ. ம்.
இந்த மாதிரி நம்ம
அவெல்லாம் இப்போ இதெல்லாம் ஒரு ஆளுகளுக்கு ஒரு நேர்த்தி கடன். இப்படி
அதான் அதான் அதான்.
நேர்த்தி கடன்.
எத்தனையோ கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்தை இந்த ஒரு ஒரு பீடை ஒரு குதிரத்தை வச்சுட்டாவே அவன் குடும்பம் சரியாக போகும்.
ம். ம்.
அதனால் நேர்த்தி கடன் உண்டு. இன்னைக்கு ஒருத்தன் சொன்னானே எனக்கு நடந்துச்சுன்னு நாளைக்கு இந்த சாமி கும்பிடாத கூட இந்த சாமி கும்பிட்டு நேர்த்தி கடன் செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
இந்த ஊருக்குள்ள அப்படி இந்த செடிக்குள்ள வந்து இருக்கிறாரு.
ம். இருக்கிறார்.
இந்த செடிக்குள்ள இது வரைக்குமே சொல்ல போனால் லைட்டே இல்லை.
ம்.
செடிக்குள்ள அந்த பூசை நடக்கிறதுனாவே அந்த செடி பார்த்து உள்ள அதான் சாமி வழிகாட்டும்.
ம்.
நம்ம இருட்டில் போகிறவங்களாம் இல்லை, ஒரு பூச்சி பட்ட கூட வராதுங்க.
ம்.
நம்ம இதில் எப்போ வேணால் போகலாம், என்ன படுத்து தூங்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், வைக்கலாம்.
ம். ம்.
இன்ன வரைக்கும் இந்த ஒரு ஆளுக்கு ஒரு பூச்சி கடிச்சோ பாம்பு கடிச்சோங்கிறது இது வரைக்கும் சரித்திரமே இல்லை.
ம்.
இந்த உள்ள ஆளும் சரி, புள்ள பச்சை புள்ளைலாம் போட்டு போவாங்க வச்சு இந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே ஆகாது.
ம்.
இவர் பார்த்துக்கிடுவார்.
ம்.
இந்த செடியை நம்பி தான் இந்த ஊரே இருக்குது.
அதான் அதான்.
ஆமாம், கோவில் இந்த ஆமாம் இந்த கோவில செடிங்கிறான், செடிக்குள்ளே தான் இருக்கா செலுத்தி ஐயனார்.
செடிங்கிறது கோவில். ம். அந்த கோவில் தான் நீங்கள் செடின்னு சொல்கிறீங்க. அதான் அது செடிங்கிறது பாருங்க, இதுதான். சூப்பர் சூப்பரான கண்டக்ட் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா? நான் எடுத்துக்கிறேன், உங்களோட இதில் தான் எடுத்துட்டு இருக்கிறான் அவன். இன்னும் வாய்ஸ் எல்லாம் ஒன்றும் ரெக்கார்ட் ஆகல, அப்படியே உருவம் படமாக எடுத்துட்டு இருக்கிறான். ஆ.
எடுத்து வருவாங்க.
ம் ம்
அந்த பக்கத்தில் வருவாங்க, வந்து எடுத்துட்டு.
ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், வீடு, கோவில், குளம், நல்ல ஒரு அருமையான ஒரு பிளேஸ்ல வாழ்றாங்க.
ம் அதான்டா.
ஆனால் எவ்வளோ பெரிய சுத்தமான தேன் வந்தால் தண்ணியாக இருந்தால் கூட இந்த தண்ணி தான் குடிக்க, சமைக்க.
ஆமா,
ம்
அந்த காவிரி தண்ணி அதெல்லாம் வரும், அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்
இந்த தண்ணி வந்து குடிக்க மட்டும்தான், இதுதான் குடிக்க மட்டும்தான்.
குடிக்கிறது இல்லை, அந்த தண்ணி குடிக்கிறது இதுதான் குடிக்கிறதுக்கு. இப்போ ஊருக்கு நடுவில் கோயில் இருக்கு, கோயில் பக்கத்துலேயே இந்த குளம் இருக்கு, 4 பக்கத்துலையும் சுற்றி வர மாதிரி 4 பக்கமும் படிக்கட்டு இருக்கு.
குளம் இருக்குது. இப்போ இந்த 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 ஒரு ஒரு கிராமங்கிறது அந்த ஒரு பிட்டு பிட்டு அது அதுக்கு ஒரு ஒரு பேர்.
ம் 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 ம்
இது வந்து பிள்ளையார்பட்டி, கோயில்பட்டி, சைட்நாகல்பட்டி, கற்பூரங்கள் பெட்டி, இப்படி இந்த ஊர் வந்து இங்கே வந்து எடுப்பாங்க.
ஓ, இந்த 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 கோயில் இந்த குளத்தை சுற்றி 4 ஊர் இருக்கு.
ஆமாம், 4 ஊர் இருக்குது.
4 ஊர்லேருந்து மக்கள் வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு 4 சைடும் படிக்கட்டு கட்டி வச்சுக்கிறாங்க.
4 சைடு படுக்கை 4 சைடு வந்து எடுத்துகிட்டு போவாங்க, தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
எடுப்போம். இப்போ நம்ம உட்காந்துருந்து அங்கேங்க, அங்கேயும் படிக்கட்டு இருக்கு, அங்கேயும் படிக்கட்டு இருக்கு, சுற்றி வர படிக்கட்டு இருக்கு.
ஆமாங்க, அந்த அங்கே இருக்க அந்த சைடு 4 பக்கம் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
சரி.
இந்த கோயிலுக்கு அபிஷேகம் பண்ண இந்த தண்ணியை எடுப்பாங்க, வேறு எந்த தண்ணியும் எடுத்து அபிஷேகம் பண்ண மாட்டாங்க.
ம் ம் ம்.
இந்த தண்ணியோட அபிஷேகம் பண்ணி இதெல்லாம் சாமி கும்பிட்றது வைக்கிறது.
இதுதான் அந்த ஊர். இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஊர் இருக்கு. 4 ஊர்லேயுமே எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாடி வீடே இருக்காது. மாடி வீடே இங்கே இருக்காது. ஃபுல் அண்ட் பாருங்க, இங்கே ஓட்டு வீடு 1 2 மாடி வீடு இருக்கும். பட் அந்த மாடி வீடு இருந்தாலுமே பாருங்க, மாடி வீடு இருக்கா, அந்த வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டே இருக்காதான். ஸோ அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்கே காட்டியிருப்பேன், ஒரு ஐயனார் இருக்கு இந்த கோவிலில் சாமி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாமியை விட ஹைட்டாக இருக்கக்கூடாது, அந்த சாமி எவ்வளோ காவல் தெய்வமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இந்த மக்கள். அதை மீறி இவங்க கட்டிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தில் அந்த குழந்தைக்கு வந்து ஏதாவது நடக்கும், இப்படி ஊனமாக பிறக்கும், இல்லை உடம்பு சரியில்லாமல் பிறக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்க. ஸோ அதனால மக்கள் வந்து கட்டுப்பட்டு வாழ்கிறாங்க இந்த சாமிக்கு. ஊர் எல்லைக்குள்ளே யாரும் வந்து குடிச்சிட்டு இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, அப்புறம் யாரும் ஸ்லிப்பர் போட்டு வரக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் இங்கே வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி அங்கே இருக்குது. ஸோ அதனால் நம்மளும் அதை கடைப்பிடிக்கணும்ல, அதனால் நம்மளும் அதை கடைப்பிடிச்சிருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரை பார்த்தோம். நான் அவங்களோட ஃபோட்டோவை நான் காட்டுறேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் நம்மளை வந்து பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்கன்னா சந்தோஷம் தானே. இதுக்காக தான் நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்ச்சரல், ஸ்பிரிச்சுவல் இதெல்லாம் எப்போவுமே அந்த காலத்துலேருந்து அழியாமல் பாதுகாத்துட்டு வராங்கன்னா அதை நம்ம இன்னும் பாதுகாக்கணும். என்றைக்குமே வந்து நம்ம வந்து அதெல்லாம் வந்து வந்து கைவிட்டுறக்கூடாது. சீரீஸ் இந்தியா ஃபுல்லாக எனக்கு பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு ஹெல்ப் பண்ணணும் எனக்கு. சூப்பர் தேங்க்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களால் முடிஞ்சது எவ்வளோ வேணால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். சின்னது பெருசு அது மட்டும் கிடையாது, எது வேணால் கொடுக்கலாம். அப்படி அதையும் முடியாதவங்க ஒரு லைக், ஷேர், கமெண்ட், வீடியோவை 10 பேர் ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணணும். ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி நம்ம இந்தியாவில் நிறைய கல்ச்சர் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டணும். அந்த மாதிரி எனக்கு ஆசை. விட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கிராமங்கள், கல்ச்சரல் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ரொம்ப ஆப்பீட்டான பிளேஸ் இருக்குது, அமானுஷமான பிளேஸ் இருக்குது, நிறைய நிறைய இடம் இருக்குது. நம்ம இந்தியா வந்து சும்மா கிடையாது, இன்க்ரெடிபிள் இந்தியா. ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஸோ உங்கள்கிட்ட இருந்து கேட்க போது ஒன்றே ஒன்று தான், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஊர் மக்கள், அப்புறம் இங்கே இருக்க கோவில் பற்றின சில விஷயங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருந்தால் அதையும் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். See you, tata, love you guys.